வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சொர்ண கேரளாவில் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தா 2 அல்லது 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தா இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. பட் 6ஆம் நம்பர் நம்ம கொடுக்கல. 6ஆம் நம்பருக்கு பதில் நம்ம என்ன கொடுத்தோம், 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். பட் 1ஆம் நம்பர் நம்ம என்ன கொடுத்தோம், சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், இல்லை பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணுங்கிற அந்த கணக்கில் கொடுத்தோம் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே. அதே மாதிரி நமக்கு இந்த ட்ராவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1க்கு 5ன்னு கொடுத்துருக்காங்க. நல்லா பாருங்கள், 615, 616, 615 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 747. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நாளைய பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5ஆம் தேதி இல்லையா, 5ஆம் தேதி காருண்யாவோட ரிசல்ட்டு. ஏன்னா காருண்யாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 790 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. ட்ரா நம்பர் இருந்துச்சு. அந்த 790 சொல்லிடலாம் பாருங்கள், 790 அப்படிங்கிற நம்பர். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்கன்னா 790 அப்படிங்கிற 709 அப்படிங்கிற ட்ரா நம்பருக்கு நமக்கு என்ன அடித்தாங்கன்னா காருண்யா ப்ளஸ்ஸு 906 அப்படிங்கிற நம்பர் ரிசல்ட் அடித்தாங்க. இது வந்து இந்த மாதம் இல்லை, போன மாதம் வந்து நமக்கு 6வது மாதம் ஆடப்பட்ட நம்பர். அதுக்கப்புறம் வந்து 710 இல்லையா, 710க்கு நமக்கு என்ன அடிச்சிருந்தாங்கன்னா நமக்கு 317. இதில் வந்து என்னங்க கணக்கெல்லாம் இங்கே பாருங்கள், 0 அல்லது 9, 9 அல்லது 0, ரெண்டு நம்பர் சேர்த்து அடிச்சிருக்காங்களா. அடுத்து வந்து பாருங்கள் நமக்கு என்ன கொடுத்தாங்க, 1 7, 710க்கு 1 7ன்னு கொடுத்துட்டாங்க. அடுத்தது அதுக்கு அடுத்தபடி நமக்கு வந்து 711. சரிங்களா? இதில் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா மறுபடியும் என்ன கொடுத்துருக்காங்க, 197. இதில் எங்கே இருக்குது அப்படின்னா பாருங்கள், மறுபடியும் 7 1ங்கிறது திரும்ப நமக்கு ட்ரா நம்பர் வைஸாகவே நமக்கு திரும்ப வந்துருச்சா, 711 ட்ரா நம்பரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 9 7. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 9 0 ரெண்டு நம்பர் வந்துச்சு, 906 2 0 ரெண்டு நம்பர் இங்கே இருக்குது, ரெண்டு நம்பருமே நமக்கு மேட்ச் ஆயிருந்துச்சு. சரிங்களா? இந்த ரெண்டு நம்பர். அடுத்து வந்து நமக்கு இந்த 17ங்கிற ரெண்டு நம்பர் நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க, 711. இந்த 711ல் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்தது. மறுபடியும் 1 அதே மாதிரி 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தாங்க இல்லையா. அதே மாதிரி இப்போ போன வாரம் நமக்கு எடுத்தாங்க இல்லையா, போன வாரம் லாஸ்ட் ட்ரா 712, 712. இதில் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி நமக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லை, ரொம்ப சூப்பராக கொடுத்தாங்க. 518ன்னு கொடுத்தாங்க. இதில் வந்து ஒரே ஒரு நம்பர் தான் நமக்கு இன்றைக்கி மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க போன வாரத்தில். அதை கனெக்ட் பண்ணி மறுபடியும் நமக்கு இந்த வாரம் என்ன கணக்கு வருது, இந்த வாரம் எத்தனாவது ட்ரா வருது நமக்கு, இந்த வாரம் 713வது ட்ரா, 713வது ட்ரா. அந்த 711ல் நம்ம என்ன கொடுக்க போகிறோம் சம்திங் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். சரிங்களா? என்ன மாதிரியான நம்பர்கள் வரக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள், என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு நாளை காருண்யா ப்ளஸில் சாரி காருண்யாவில் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா எல்லாமே ட்ரா நம்பர் பேஸ்டாகவே ஆடிருந்தாங்க. அந்த மாதிரி ட்ரா நம்பர் பேஸ்டாகவே நாளைக்கு ஆடுறாங்க அப்படின்னா என்ன மாதிரி நம்பர் வரலாம், 713வது ட்ரா. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படின்னா 333 இல்லையா, 333 தான் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அது போக ப்ளஸ் வந்து 57. சரிங்களா? அது போக போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன? 518 இல்லையா? அந்த 518 நம்ம கணக்கில் எடுத்துக்குவோம். 518. சரி, இந்த 518லேருந்து ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு பாருங்கள். அதே மாதிரி 713, 713லேயும் நமக்கு 713ங்கிற நம்பர் இருக்குது. அது போக ட்ரையல் நம்பர்லேயும் 3ன்னு இருக்குது. அப்போ மேக்ஸிமம் மூணாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். யாருக்காச்சும் உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்களேன். ஏற்கனவே நம்ம அதே தான் ஆடின நம்பரே தான். ஃபஸ்ட்டு வந்து 906, 317, 197, அதே மாதிரி 518 ப்ளஸ் நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி 713ல், 709ல் நம்ம சொன்ன மாதிரி வந்துச்சு, 710ல் வந்துச்சு, 711ல் வந்துச்சு, 712ல் வந்துருச்சு. 713வது ட்ராவில் நம்ம நிற்கிறோம். எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். சரிங்களா? கொஞ்சம் நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் நம்ம கார்வனியாவே சூப்பராக செட் ஆயிரும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் எனக்கு ரொம்ப தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக வந்து மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஏ போர்டில் வந்து நமக்கு 8ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்னங்க திடீர்னு 8ஆம் நம்பர் தூக்கி கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் 854ன்னு கொடுக்குறாங்க பாருங்கள். 854, 854 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு 8ஆம் நம்பர் ஆவரேஜாக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கன்னா இன்றைக்கி நான் வந்து மேபி ஒரு வேளை 333 டபுள்ஸ் கொடுத்ததுனால மறுபடியும் நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா தொடர்ந்து 3 ட்ரா நமக்கு டபுள்ஸ் அடிச்சுக்கிறாங்க. 441, 667, 140, 114. சரிங்களா? இந்த ஒரு ட்ரா மட்டும்தான் நமக்கு 6 5 7 அடிச்சிருக்காங்க. அதுலேயும் நமக்கு இன்றைக்கி டபுள்ஸுக்கான வாய்ப்புகளில் அள்ளி கொடுக்குற மாதிரி நமக்கு 333 அப்படிங்கிற நம்பர் நமக்கு ட்ரையல் நம்பராக கிடச்சிது. பட் அதை வச்சு பார்க்கும்போது காருண்ய பழைய கம்பெனி அந்த ட்ரையல் நம்பர் என்ன வருதோ அதை வச்சு நமக்கு அதே மாதிரி ட்ரா நம்பர் என்ன இருக்கோ அதை வச்சு ஒரு சாத்திடுவாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. அதனால தான் நம்ம திரும்ப டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கலாங்கிற அந்த கணக்கும் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? அதே மாதிரி ப்ளஸ் வந்து எனக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர், ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 6க்கு 2, 6க்கு 8ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக இந்த ட்ரா நமக்கு மேட்ச் ஆகணும் அப்படின்னு காமிக்குது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கன்னா உங்களுக்கு நேர் ஆப்போசிட் நம்பரை தான். 6ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர், 6ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் டேரெக்டாக வந்துடும். அப்படி ஆடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் அதிகபட்சமாக மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். இருந்த இடத்துங்க. ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் நமக்கு 2 8 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதான்னா பாருங்கள். அது அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலுமே நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இதில் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரக்கூடிய நம்பராகவும் தெரியுது. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் ஸ்ட்ராங்காக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6க்கு 2, 6க்கு 8 அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ஏ போர்டு வந்து நமக்கு 8 2ங்கிற நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி நமக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்தால் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் வந்து எனக்கு ரொம்ப இது வேணால் நாளைய பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நமக்கு திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த நம்பர் கொண்டு வரேன். யாருக்காச்சும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு வந்து நாம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு 1ஆம் நம்பர் வந்து நமக்கு இங்கே ஒரு 1ஆம் நம்பர் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1 1 2 1ஆம் நம்பர் நமக்கு திரும்ப கிடச்சிருச்சு. சரிங்களா? அப்போ ஏ போர்டுலேயும் சரி பி போர்டுலேயும் சரி 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு அதிகமாக இல்லை. ஆனால் இருந்தாலும் இந்த ட்ரா நமக்கு என்ன சொல்லுதுன்னா திரும்ப 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் மறுபடியும் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு காமிக்குது. சரிங்களா? உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதுன்னா 1ஆம் நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா 1ஆம் நம்பருக்கான சாய்ஸ் அதிகபட்சமாக இருக்குது. உங்களுக்கு எது அதில் கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 5ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்க. ஏன்னா திரும்ப வந்து 5க்கு 1 1க்கு 5ன்னு திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் இந்த ட்ரா. ஏன்னா உங்களுக்கு எப்பயுமே வந்து உங்களுக்கு ட்ரா நம்பர் என்னவோ அது மாதிரி ஆடிடுவாங்க. அப்படி ஆடினாலும் நமக்கு போன வாரமே நமக்கு 1ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அதில் பாருங்கள் 518ன்னு கிடச்சிருக்கு. இந்த வாரத்தில் வந்து நமக்கு ஒரு 1ஆம் நம்பர் இருக்குது. ஆனால் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பருங்கிறது நமக்கு இந்த ஃபுல்லாக நமக்கு கிடச்சிருக்கு. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 906 இதில் வந்து நமக்கு என்ன கிடச்சிது பார்த்தீங்கன்னா அதில் 6ஆம் நம்பர் கிடச்சி 9ஆம் நம்பர் கிடச்சி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் மாறிடுச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள் 7க்கு 1 7 மறுபடியும் திரும்ப வந்துருச்சு. அடுத்து பாருங்கள் 1 7ங்கிற திரும்ப வந்துருச்சா. அதுக்கடுத்து பாருங்கள் 1ஆம் நம்பர் மறுபடியும் திரும்ப வந்துருச்சு. அது மாதிரி மறுபடியும் 1ஆம் நம்பருக்கான சாய்ஸுங்கிறது மறுபடியும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா இந்த தொடர்ந்து வந்து நமக்கு காருண்யாவை பொறுத்த வரைக்கும் அது மாதிரி தான் வந்துகிட்டு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்கிறோம், 1ஆம் நம்பருக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்களா? உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துக்குங்க. இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால தான் நம்ம 8 2 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் 1ஆம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்பாக கூட இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இருந்தால் எடுத்துக்கங்க. சரிங்களா? அதே மாதிரி அடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் வந்து கண்டிப்பாக பி போர்டு ஆடுனாங்க அப்படின்னா 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 713 அப்படிங்கிற நம்பரில் கண்டிப்பாக மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அப்படி ஆடினா ஏன்னா தொடர்ந்து நம்ம 4 வாரமாக பார்த்துட்ருக்கோம். 4 வாரமாகவே நமக்கு இந்த 1ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அந்த வகையில் நமக்கு இந்த வாட்டி 3ஆம் நம்பருக்கான சாய்ஸ் அதிகமாக இருக்குது. எதனாலன்னா 3ஆம் நம்பர் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது இல்லையா? அது போக நமக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. அது போக 333ங்கிற நம்பர் வந்து 3 3ஆம் நம்பர் கிடச்சிருச்சு. இப்போ அதை வச்சு மேட்ச் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு அதுலேருந்து வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சி போர்டில் தான் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் 3ஆம் நம்பர் சி போர்டில் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. சி போர்டில் தான் அது அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ 813 அப்படின்னு வருது இல்லையா? 813, 213, 713 இந்த மாதிரி ட்ரா நம்பர் மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னு எடுங்க. எனக்கும் அது மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா தொடர்ந்து நம்ம கொடுத்த நம்பர் எல்லாமே பாருங்கள், நமக்கு இதை பேஸ் பண்ணி எல்லா நம்பரும் நம்ம கொடுத்தோம். அதாவது 906 ஆரம்பித்து அதில் 9 2 மேட்ச் பண்ணோம். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா 317, 317னா நமக்கு அப்படியே வந்து 1ஆம் நம்பர் 2ஆம் 1ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் அப்படி மேட்ச் பண்ணியாச்சு. அடுத்து வந்து நமக்கு 197 1ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் மேட்ச் பண்ணியாச்சு. அது மாதிரி தொடர்ச்சியாக நமக்கு அது வந்துக்கிட்டே இருக்கிறதுனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக அது மாதிரி நம்பர்கள் நமக்கு திரும்ப வரக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நாளைக்கு கொஞ்சம் பெஸ்ட்டான நம்பராக தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 9 நம்பருக்கான சாய்ஸ் 7க்கு 9 அப்படிங்கிற நம்பர் தான் இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ப்ளஸ் 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் அதிகமாக இருக்குது. இப்போ இருக்கிறதே அதிகமான பெண்டிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 நம்பர் தான் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக நமக்கு 7க்கு 9 அப்படிங்கிற நம்பர் ஆடலாம். 479 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா இந்த ட்ராவில் முதல்ல வரப்போகிற நம்பர் அதுவாக தான் இருக்குது. பெரிய நம்பர் வந்து நமக்கு எதுவுமே பெரிய நம்பர் வரல. 8ஆம் நம்பர் பெரிய நம்பர் வரல, 9 நம்பர் பெரிய நம்பர் வரல. சரிங்களா? அப்போது பெரிய நம்பர்னால் உங்களுக்கு 8 அல்லது 9 இந்த ரெண்டு நம்பர் தான் பெரிய நம்பர் இருக்குது இதில். அதான் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா நம்பரும் வந்துருச்சு நமக்கு இதில். இந்த ஆல் போர்டுலேயும் நமக்கு வராத நிற்கக்கூடிய நம்பர் வந்து 9 நம்பர் 8ஆம் நம்பர். இப்போ இந்த ரெண்டு நம்பருக்கான பேஸ் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ அதே மாதிரி தான் நம்ம நாளைக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தால் இது தாண்டி வராதுங்க அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து 3ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாளைக்கு வரணும் கண்டிப்பாக ஆட்டத்தில். அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அது எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி எனக்கு இதில் இன்னொரு நம்பர்னால் எனக்கு 9 நம்பர் இதுக்குள்ளே வந்து மேட்ச் ஆகிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.